கார்வலம் போனால் போதாது, ஊர்வலம் போகணும். மேடையில் ஏறணும்னா முதல்ல களத்தில் இறங்கணும். நம்ம இலக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்காக கடினமாக உழைக்கணும். உங்கள் விருப்பமான ஷோவை இன்னும் நெருக்கமாக கொண்டு வராராம். பா ஐயோ, மிஸ்டர் விஜய் சேதுபதி அவர் தான் வந்து இந்த வருஷத்து Bigg Boss host, Bigg Boss season eight. Mister Kamal Haasan அவர் இல்லை, அவருக்கு பதிலாக இப்போ விஜய் விஜய் சேதுபதி அண்ணா வராரு. அண்ணா வந்து பயங்கரமாக மாஸ் காட்டுவாருன்னு நினைக்கிறேன் இந்த தடவை. ஆனால் கடைசியில் அந்த கிளிப்பிங்கில் பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டாரில் விஜய் டிவிலாம் வந்ததில் இந்த தடவை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு ஒரு இது மாதிரி சிரிக்கிறேன். உண்மையிலேயே அவராக தான் சிரிச்சார் அந்த மாதிரி, இல்லை இவங்க சொல்லி சிரிக்க வச்சாங்களான்னு தெரியல. அவர் வேற மாதிரி சிரிப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் இப்படி இவ்வளோ அந்த இடத்துல ஒன்றும் காமெடியாக பேசின மாதிரி தெரியல, அது ஏன் அவ்வளோ அழுத்தி சிரிக்கிறாரு அப்படின்னு நான் ரொம்ப யோசித்தேன். அப்புறம் தான் புரிஞ்சது, ஒரு வேளை கமல் சாருக்கு ஒரு ட்ரோல் மாதிரி இவங்களே பிக் பி டீமே வந்து பிக் பாஸ் டீமே வந்து இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு தோணுச்சு. பிக் பாஸ் வந்து இந்த வருஷம் வேற மாதிரி இருக்கும் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். விஜய் சேதுபதி வரும்போது அவருடைய இன்புட்ஸ் அவருடைய இதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து அதில் கிரியேட்டிவ் டீம் எப்படி இருக்காங்கன்றது தான் மேட்ரு. இப்போ இந்த இது இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த கிரியேட்டிவ் டீம் வந்து அவ்வளோ கிரியேட்டிவாக ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு லைன் தான் பிடிச்சிருக்காங்க. அதாவது மக்கள் வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு அபிப்பிராயம் சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி ந நச நசன்னு இல்லாமல் குழ குழன்னு இல்லாமல் மிளகா பஜ்ஜி மாதிரி நறுக்குன்னு பேசுங்க அப்படின்றாங்க ஒரு பஜ்ஜி விற்கிற ஒரு அம்மா. அதுக்கப்புறம் பஸ்ஸில் வந்து இலகுன மனசெல்லாம் டுவெல் பியில் போதும் ப்ரோ, பிக் பியில் வந்து பிபியில் வந்து அது வேணாம், நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது. இந்த மாதிரி விஷயம். அதாவது நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீங்கள் வந்து ரொம்ப ஒரு சட்டிலாக ரொம்ப ஒரு பாவமாலாம் இருக்கக்கூடாது. அப்போ வந்து கமல்ஹாசன் அந்த மாதிரி இருந்தாரா அப்படின்றது தான் வந்து ஏன் இவங்க வந்து அந்த இதை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இந்த தடவை அதே மாதிரி அது வந்து நான் முதல்ல பார்க்கும்போது அப்படின்னு நினைக்கல. அப்புறமா வந்து அந்த லாஸ்ட் கிளிப்பிங் பார்த்ததோட இந்த தடவை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்றாங்க. அது ஏன் சொல்கிறாங்க, அது ஏன் சொல்கிறாரு அவரு, அப்படி ஏன் ஒரு டைலாக் வச்சுருக்காங்க அப்படின்னு நான் ரொம்ப யோசித்தேன். அப்போ தான் புரிஞ்சது, இந்த தடவை வந்து ஆள் அவங்களுக்கு வந்து கமல் இல்லாததுனால கமல் தான் வந்து இந்த ஷோவை நிலைநிறுத்துறாரு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. அதுதாங்க ஆர்டிஸ்டுடைய ஒரு சக்ஸஸுக்கு காரணமே அதுதான். அவங்க இல்லைன்னா அது ஓடாதுன்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் பில்டப் பண்ணிடுறாங்க அவங்க. அது பில்டப் ஆயிடுது. இப்போ கமல் இல்லைன்னா இப்போ சிம்பு இருந்தாலும் ஓடி இருக்கும், விஜய் சேதுபதி இருந்தாலும் ஓடும், பார்த்திபன் இருந்தாலும் ஓடும். ஷோ அந்த கம்பெனி அந்த விஜய் டிவி இல்லை எண்டமோல் ஷைன் அவங்க தான் வந்து பெரிய ஆளுங்க. ஹாட் ஸ்டாரு அவங்க தான் பெரிய ஆளே தவிர கிரியேட்டிவ் டீமில் இருக்க மேனேஜரோ இல்லை ஷோவை நடத்துகிற ஆளே இல்லைன்றேன் நான். இப்போ கமல்னால தான் இந்த ஷோ வந்து இவ்வளோ தூரம் இதுவாச்சுன்ற அந்த ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் வந்து இந்த ஒரு டைலாக் வந்து இந்த தடவை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. ஆட்டம் புதுசுன்றது ஆட்டம் எப்பவுமே புதுசு தான், எல்லா வருஷமுமே சொல்கிற விஷயம் தானே. இந்த தடவை வேற மாதிரி இருக்கும், இந்த தடவை வேற மாதிரி இருக்கும் அப்படின்றது.
அது வந்து ஒரு சாதாரண லைன் தான். ஆனால் அந்த ஆளும் புதுசு அப்படின்றது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அந்த ஒரு பயம். அதனால தான் வந்து நூறு கோடி நூற்றம்பது கோடி எல்லாம் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து எடுத்து இறைக்கிறாங்க, வாரி இறைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. அந்த ஒரு ஃபிகர் அவங்க வந்து அங்கே நின்று அவங்க அந்த பெர்ஃபார்ம் பண்ணுறது வந்து அவங்க வந்து அவங்களுடைய கையிலேருந்து ஒன்றுமே இன்புட்டே கிடையாது. எல்லாமே இவங்க கொடுப்பாங்க, ஸ்கிரிப்ட் எல்லாமே இவங்க கொடுப்பாங்க. எல்லாமே வந்து அவங்க ஸ்கிரிப்டை பார்த்து அவங்க அந்த டீம் என்னென்ன இது பண்ணுதோ. அதனால தான் லாஸ்ட் டைம் கூட நிறைய பேர் வந்து கமல்ஹாசன் சாரை வந்து குற்றம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இவர் வந்து ரொம்ப பயாஸ்டாக இருக்காரு, மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, பிரதீப்புக்கு எதிராக போகிறாருன்னெலாம். அதெல்லாம் வந்து எனக்கு ஒன்றும் அப்படி தோணலை. எனக்கு தோணுனது என்னன்னா, கமல் வந்து மாயாவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரிலாம் எனக்கு தோணலை. பிக் பாஸ் டீம் தான் வந்து மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸுடைய அந்த டீம், அந்த கிரியேட்டிவ் டீம், அந்த மேனேஜ்மெண்ட் அவங்க இருக்காங்க பாருங்க. பிக் பாஸ் மொத்தமாக நடத்துகிறவங்கன்னு நான் சொல்ல, அந்த கிரியேட்டிவ் டீமில் சில பிளாக் ஷீப்ஸ் எல்லாம் இருக்கும். அதுங்க வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மேனேஜரு இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வேலைங்கெல்லாம் இப்போ இவங்க பண்ணாங்கன்னு நான் சொல்ல, ஆனால் அப்படி தான் எனக்கு தோணுது. போன வருஷம் வந்து அதனால தான் வந்து இந்த மாயா மேட்டரு, மாயா கடைசியில் மாயாவும் கமல்ஹாசனுக்கும் லிங்க்குன்ற மாதிரிலாம் பேசிட்டாங்க. அது வந்து அவங்க பேர் வந்து மாயா கிருஷ்ணன் அப்படின்றதுனால நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்ஷியலெல்லாம் பேசவே தான் அவருக்கு வந்து எதுக்கு இதெல்லாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து அவர் அதை விட்டு போயிட்டார். இந்த வருஷம் விஜய் சேதுபதி அந்த சிரிப்பு தான் பார்க்கும்போது என்னடா இருந்தாலும் இப்படி சிரிக்கிறான் அப்படின்றாரு. அவர் வந்து வேற மாதிரி சிரிப்பார் அப்படின்ற மாதிரிலாம் சிரிப்பார். அது ஏதோ அவங்க கிரியேட்டிவ் டீம் தான் அதுலேயும் அவங்க தான் இந்த இந்த ஐடியா, இந்த கிளிப்பிங்கோடைய ஐடியாவே அவங்களுக்கு தானே. இது விஜய் சேதுபதியோட ஐடியா கிடையாது. கிரியேட்டிவ் டீம் வந்து என்னன்னா அவங்களுடைய ஒரே ப்ராப்ளம் வந்து அவங்க வந்து பெரிய ஆளுன்ற அந்த ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த ஆக்டர்ஸ் வந்து அவங்க பெரிய ஆளுன்ற ஃபீலிங் வருது இல்லை, அதே மாதிரி கிரியேட்டிவ் டீமில் இருக்கவங்க கொஞ்ச நாள் இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் என்னன்னா, நான் தான் வந்து பிக் பாஸ் நடத்துறதுக்கு இவ்வளோ லாபம் வரவே காரணம் நான் தான், என்னமோ இவன் போயிட்டா லாபம் வராதுன்ற மாதிரி. பிக் பாஸ்ன்றது ஒரு ஐடியா, ஒரு கன்செப்ட். அது ரொம்ப நாளாக பிக் பிரதர் அது இதுன்ட்டு பல மொழிகளில் பல நாடுகளில் நடக்கிற ஒரு விஷயம். இப்போ இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்ச விஷயம் ஒன்றும் கிடையாதுல்ல. இங்கே வந்து அதை பார்த்து நம்ம ஒரு காப்பி அடித்து ஒரு வேற மாதிரி செய்துன்னு இருக்கோம். ஆனால் செய்யறது வந்து ஒழுங்கான ஒரு விஷயம் கிடையாது. எல்லாமே வந்து இப்போ பாருங்க, இந்த வருஷம் நான் செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் இருக்கவங்க எல்லாம் வந்து செலிபிரிட்டியே போடுறாங்க பாருங்க. ஏன் வந்து செலிபிரிட்டியை போடுறாங்கன்னா, இது வந்து இந்த பிக் பாஸ் டீமுடைய ஒரு சூழ்ச்சி. அது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா காமனர் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. பிக் பாஸ் அப்படின்றது எதுக்காக மக்கள் பார்க்குறாங்க? மக்கள் பார்க்கறது வந்து சாதாரணமான ஆளுங்க, சாதாரணமான ஒரு நார்மலாக இருக்கிற பர்சன் வந்து அங்கே பிக் பாஸில் என்டர் ஆகி அவங்க வந்து ஒரு ஸ்டார் ஆகுறது அப்படின்றது தான் வந்து பிக் பாஸ். இது வந்து இருக்கிறது எல்லாமே செலிபிரிட்டி எல்லாம் வந்து சாதாரணக்காரனை வந்து யாருமே மதிக்கிறது கிடையாது. ஒரு காமன் மேனை வந்து யாரும் மதிக்கிறது கிடையாது. அதுதான் வந்து இந்த பிக் பாஸ் ஷோவிலேருந்து நம்ம பார்க்க முடியுது.
ஒன்று யூடியூப்ல எவ்வளோ ஃபாலோவர் இருக்கணும், இல்லை இன்ஸ்டாகிராமில் எப்படி இருக்கணும், இதில் அப்படி இருக்கணும், அதில் எப்படி இருக்கணும், உனக்கு இவ்வளோ ஃபாலோவர் இருக்கா, ஓகே இவ்வளோ ஃபாலோவர் இருந்ததுன்னா இந்த ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம ஷோவை பார்ப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு பத்து பேரை வச்சிட்டோம்னா இந்த பத்து பேருடைய இத்தனை ஃபாலோவர்ஸ். இப்போ வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோவர் இருக்காங்கன்னா இப்போ வந்து அந்த இவன் வர போறான்ல, டிடிஎஃப் வாசன் மாதிரி ஒரு ஆள் வரான்னு வைங்க, ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோவர் இருக்காங்க அவனுக்கு, இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன், ஒரு த்ரீ மில்லியன் ஃபாலோவர் இருக்காங்கன்னு வைங்க. த்ரீ மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கவன் வந்து பெரிய ஆள். அவன் வந்து ஒரு நாளைக்கு எனக்கு இவ்வளோ வேணும்ன்ட்டு கேட்டு வாங்குவான். எனக்கு இருபத்தஞ்சாயிரம் வேணும், ஐம்பதாயிரம் வேணும் அப்படின்ட்டு கேட்டு வாங்குவான். ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபா பேமெண்ட் கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஆளை வச்சு இந்த மாதிரி ஒரு ஷோ, இந்த ஷோ வந்து எதுக்காக பார்க்குறோன்றதே அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே போயிடுது. நம்ம அந்த ஷோ எதுக்காக பார்க்க அப்படியே போர் அடிக்கும். போன வருஷம் வந்து ஷோவில் அந்த இவ அர்ச்சனா வந்தா அதுக்கு முன்னாடி வந்து அப்படியே டம்மியாக இருந்ததுங்க. இவன் விஷ்ணு வந்து ஓரளவு இதுவாக பண்ணா, பிரதீப் வந்து சும்மா ப்ராப்ளம் பண்ணுறதுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணியிருந்தான். யுகேந்திரனை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா, விசித்ராலாம் வந்து முதல்ல வந்து சும்மா அப்படியே ஒரு ஆக்ஷன், அதாவது ஒரு ஒரு கேட்டகரி இவங்க வந்து ஒரு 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 மேப் மாதிரி போட்டு ஒரு ஒரு ஆள் இது இது பண்ணுவாங்க, இது இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளானிங்ல போகிறாங்க. அந்த மாதிரி பிளானிங்ல போகிறது தான் வந்து இந்த பிக் பாஸுடைய ஃபெயிலியருக்கே காரணம். ஃபெயிலியர் என்னன்னா நம்மளுக்கு வந்து அதை பார்க்கும்போது ஒரு அப்படியே போர் அடிக்கும். இப்போ நான் நான்லாம் பார்க்கறது வந்து நான் வந்து ஏதோ டைம் போல் இப்போ வந்து ரிவ்யூ போடுறேன், இது போடுறேன், அதுக்காக நான் வந்து பார்க்குறேன். சாதாரண மக்கள் வந்து இதை டியூன் இன் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்க்கும்போதே வந்து ஏடா போங்கடா நீங்களும் உங்கள் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வர வைக்கிறாங்க. இந்த ஃபீலிங் யார் வர வைக்கிறாங்கன்னா இந்த கிரியேட்டிவ் டீம் தான் வர வைக்கிறாங்க. கிரியேட்டிவ் டீமுக்கு கிரியேட்டிவிட்டி கிடையாது. ஆனால் கிரியேட்டிவ் டீம் வந்து ரைட் டைம் ரைட் பிளேஸ் அந்த இடத்துல உட்காந்துருக்கான். அந்த ஒரு ஸ்டேஜில் அந்த ஒரு அந்த ஒரு கம்பெனியில் உட்காந்துட்டான். அதனால இப்போ இந்த இதுவே பாருங்க, இதை வந்து எவ்வளோ நல்லா பண்ணியிருக்கலாம். இப்போ விஜய் சேதுபதியுடைய இந்த ஒரு ஆடு நான் வந்து குற்றம் சொல்றேன்ற ஒரு இதுல பார்க்காதீங்க. ஆனால் அது பார்க்கும்போதே வந்து அந்த மனுஷனை போய் <laughs> அப்படின்ட்டு சிரிக்க வச்சு அவர் வந்து அப்படி சிரிப்பு அப்படி சிரிச்சு, நான் ஒரு சில படங்கள்ல அது ரொம்ப இதுவான காமெடியில் அவர் அப்படி சிரிப்பாருன்னு வைங்க. சாதாரணமாக அவர் அப்படி சிரிக்க மாட்டார். எனக்கு விஜய் சேதுபதியை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இவ்வளோ ஒரு அஃபெக்டடாக இருக்கிறேன், இவ்வளோ ஒரு இதோட பேசுகிறேன் அதை பற்றி. அவர் வந்து அந்த மாதிரி ஒரு டேலண்ட்டை வந்து நீ எடுத்துன்னு வர, அவர் வந்து சும்மா வந்திருக்காரு, அவருக்கு வந்து பணம் கொடுத்து கூட்டின்னு வர, இந்த கிரியேட்டிவ் டீம் வந்து ஒழுங்கா இல்லைன்னா அவர்கிட்ட இருந்து இருக்க கிரி அவருடைய கிரியேட்டிவிட்டி வெளியே வராது. ஏன்னா அவர் வந்து சங்கோஜப்படுவார் இவங்க கிட்ட வந்து சொல்றதுக்கு. அவர் வந்து விஜய் சேதுபதியுடைய ஒரு மெயின் கேரக்டர் என்னன்னா, டைரக்டர் வந்து சொல்ற விஷயங்களை அப்படியே பண்ற ஆள் அவர். அவர் வந்து இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வைக்கிறது, நான் வந்து இப்படி பண்றேன், நான் அப்படி பண்றேன், அது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியானதான் அவர் பண்ணுவார். அவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சதுனால சொல்றேன். அவர் வந்து முதல்ல வந்து ஒரு டைரக்டர் வந்து ஒரு விஷயம் சொல்றாருன்னா, ஒரு சில ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில, எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இருக்காங்கன்னு வைங்க. ஒரு சில ஆக்டர்ஸ் எப்படின்னா அவங்க வந்து அவங்க சொல்றது தான் அவங்க பிடிச்ச முயலுன்ற மாதிரி அந்த முயலுன்ற அந்த கதைக்கு வந்து அவங்க போயிடுவாங்க. அவங்க வந்து எப்படின்னா, இது நான் சொல்றதுதான் ஏன் கரெக்டு, இது இப்படி, இது இப்படிதான், இது இப்படி பண்ணிடலாம்ப்பா அப்படின்னுவாங்க. அதுக்கு விரோதமா வந்து டைரக்டர் ஏதாவது பேசினாலும் டைரக்டரே தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம இண்டஸ்ட்ரியில. நம்ம இண்டஸ்ட்ரியில இல்லை, சினிமா இண்டஸ்ட்ரியிலே அது ஒரு ஒரு சாபமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நிறைய படங்க வந்து புஷ்ஷுன்னு போறது. பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க வந்து நல்ல நல்ல டைரக்டருங்க பண்ணுவாங்க. நல்ல நல்ல டைரக்டருங்க நல்லா அவங்களுடைய விஷயங்கள் சொல்லும்போது இந்த பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து அவங்க கையில இருந்து ஒரு ஃபீட்பேக் போடுவாங்க. அவங்க வந்து இது இப்படி பண்ணலாம்ப்பா, இது இது அப்படி பண்ணலாம்ப்பா அப்படின்வாங்க. இல்லை அவங்களே வந்து முந்திரி கொட்டத்தனமா அவங்களே அங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் வைப்பாங்க. டைரக்டர் வந்து கட்டு சொன்னார்னா அவ்வளோதான், டைரக்டருக்கு அதான் கந்தல் அதோட.
அவங்களுக்கு கிரியேட்டிவிட்டி இல்லைங்க. இப்போ இந்த இதை பாருங்க, ஒரு பையன் வரான், ஒரு பஜ்ஜி விற்கிறாக்கா, ஒரு பஸ்ஸில் ஒரு ஆள், ஒரு அதாவது ஒரு ப்ரோமோ ஒரு கிளிப்பு வேணும் அப்படின்னா நம்ம ஊரில் வந்து கிரியேட்டிவான பசங்க பயங்கரமாக இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நீ வந்து கிரியேட்டிவ் டீம் வந்து என்ன பண்ணணும்னா ஒர்க் பண்ணி இந்த மாதிரி எப்படிப்பா இது ஒரு இது பண்ணலான்றதை அதை இன்னும் இன்னும் ரிசர்ச் பண்ணி இன்னும் இது இது எப்படி இருக்கு பாருங்க. ஏதோ வந்து சும்மா ஒரு இதில் ஒரு ஐஃபோனில் எடுத்த மாதிரி இருக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது. என்ன இது இது வந்து ஷோவில் வந்து எப்படி இருக்கும், விஜய் சேதுபதி வராரு, அவர் சூப்பரான ஒரு ஆள், கரெக்டான ஒரு இது, ஓகே எல்லாம் ஓகே. விஜய் சேதுபதி இல்லைனாலும் இந்த ஷோ ஓடும், அது நான் வேற விஷயம் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஷோ வந்து மக்களுக்கு பிடிக்கும். மக்களுக்கு வந்து ஒரு ஆளுடைய அந்தரங்க வாழ்க்கை, ஒரு ஆளுடைய சண்டை போடுறது, ஒரு ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து வீடியோஸ்லேயே இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் பண்ணி யூடியூப்லேயே இதுலேயே ஃபேஸ்புக்லலாம் வந்து இதே பண்ணுறாங்க. அதாவது ப்ராங்க் வீடியோஸ் மாதிரி அவங்களே வந்து இவங்க வந்து ஒரு ஆள் அடிக்கிறது, ஒரு ஆள்கிட்ட சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி அந்த வீடியோவுக்கு ஒரு தம்ப்நெயில் வச்சு அந்த அடிக்கிற சீனு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கும்போது அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிடுது. அந்த மாதிரி வந்து இந்த பிக் பாஸ் ஷோவுக்கு வந்து அதுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. மக்கள் வந்து அதை அவ்வளோ விரும்பி பார்ப்பாங்க. நீங்கள் என்ன குப்பையை எடுத்துன்னு வந்து போட்டாலும் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனம். ஆனால் இவங்க வந்து அப்படி கிடையாது. இவங்க வந்து என்னன்னா இவங்க அப்படியே ரொம்ப வேலை செய்கிற மாதிரியும், இவங்க அப்படியே ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கிற மாதிரியும் எல்லாம் இவங்க வந்து பில்டப்லாம் கொடுப்பாங்க. பில்டப்லாம் கொடுத்து அங்கே கம்பெனியில் வந்து நல்லா சம்பளத்தை கறந்துக்கினே இருப்பாங்க. அதுதான் மேட்ரு. அதனால தான் வந்து இந்த ஷோ இப்படி இருக்குது. இந்த வருஷமும் பாருங்கள், ஸ்டார்டிங்கில் வந்து ஷோ போரிங்காக தான் இருக்க போகுது. அதை வந்து அப்படியே ஓட்டுறது, அது ஏதோ ஒரு ஒரு ஒன்று ஆரம்பிச்சாச்சுன்னா அது அப்படியே அது ஓடுற வரைக்கும் ஓட்டம் அப்படின்ற மாதிரி அதை எப்படியோ ஓட்டின்னு போகிறது. அதில் வந்து ஒரு க்ரியேட்டிவாக பண்ணணும். க்ரியேட்டிவ் டைரக்டர்னா யார்? க்ரியேட்டிவாக ஏதோ பண்ணணும். அந்த க்ரியேட்டிவிட்டின்ற மேட்ரே கிடையாது. அதுதான் நான் சொல்ல வரேன் இந்த இதை பற்றி. இந்த ப்ரோமோ வீடியோவை பார்த்துட்டு எனக்கு வந்து என்னடா என்ன மாதிரியெல்லாம் வீடியோ பண்ணியிருக்கலாம், ஒரு அவருடைய படங்க அந்த ஒரு ஸ்டைலில் அது என்ன மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கலாம். படத்துடைய ஸ்பூஃப் மாதிரி பண்ணணும்னு நான் சொல்லல, அது வந்து கிரியேட்டிவ் டைரக்டர்னு கிடையாது. பல விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து ஒன்றுமே பண்ணாமல் சும்மா பஸ்ஸில் போகிறாரு, நீங்கள் இந்த இளகுன மனசெல்லாம் கூடாது ப்ரோ, நீங்கள் வந்து முடி வெட்டுறவங்ககிட்ட இவர் சலூனில் வந்து கேட்குறாரு. அவன் அதாவது அந்த முடி வெட்டுற ஆளை வந்து அவ்வளோ கீழ்த்தரமாக அந்த கிரியேட்டிவ் டைரக்டருடைய இதை பாருங்க. அவன் வந்து என்னடா நீ ஒரு இது சொல்ல போறியா, நீங்களும் ஒரு கருத்து சொல்ல போறீங்களா சார், நீங்களும் அப்படின்னு கேட்குறாரு பாருங்க. அந்த டயலாக் எழுதி கொடுத்தது வந்து அதாவது நீங்களும் ஒரு கருத்து சொல்ல போறீங்களான்னா நீ உனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குதா சொல்லு சொல்லி தொலை அப்படின்ற மாதிரி ஒரு அது எதுக்கு, ஏன் ஏன் இந்த மாதிரி அவங்க மைண்ட்ல வந்து இந்த மாதிரி இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க மைண்ட்ல ஒளிஞ்சிருக்கு. இதுல பேசணும்னா வந்து ரொம்ப ஓவரா போயிடும். ஜாதி விஷயம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவங்க மைண்ட்ல அந்த கீழ்த்தரமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதுதான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. என்ன நீயும் ஒரு இது சொல்ல போறியா? அதாவது முதல்ல வந்து ஒரு பார்க்கு கொஞ்சம் எஜுகேட்டட் பீப்புள் குரூப்பிசம் பண்றவங்களெல்லாம் நீ ஓட ஓட உண்ணம் ப்ரோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு குழந்தை, அதாவது குழந்தைங்களும் பாக்குதுன்றதுக்கு இந்த கெட்ட வார்த்தை பேசுறது இதெல்லாம் வந்து குழந்தைங்க பாக்குதா, பார்க்க விடுவாங்களா? ஆனால் பாக்குதுங்க பசங்கன்னு வைங்க, அது வேற கதை. ஏன்னா அப்பா அம்மா தான் வேலைக்கு போயிடுறாங்களே, பசங்க தனியாக தானே இருக்குது. எனக்கு இந்த இதை பார்க்கும்போது தாங்க சிரிப்பு சிரிப்பாக வருது. அந்த இதை அந்த ப்ரோமோவை பார்த்துட்டு இன்னொரு தடவை பார்க்குறேன்.
ஸ்டார்டிங் அந்த மியூசிக்கு ஓகே, அந்த அவர் வர்றது ஒரு கோட் எடுக்கிறாரு, எடுத்துட்டு அதை சிம்பிளாக வைக்கலாம்ல, கிடையாது. காஸ்டியூம் டிசைனர் சொல்லிட்டாரு, பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டீங்க. அவர் காஸ்டியூம் டிசைனரும் சாதாரண ஆள். அதுதான் வந்து அவங்களுடைய அந்த வீடியோவுடைய கன்செப்டை புரிஞ்சுக்கோங்க. வீடியோட கன்செப்ட் என்னன்னா, சாதாரண மக்கள் மக்கள் எல்லாரும் ஒரு ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்களாம், அந்த ஒப்பீனியன் படி அவர் அதெல்லாம் எடுத்துக்கிறாரு அப்படின்ட்டு. கார் டிரைவர் உண்மையிலேயே ரெடி ஆகணும்னா கார் வளம் போனால் போதாது, ஊர் வளம் போகணும் அப்படின்றாரு டிரைவர். அதுக்கப்புறம் வந்து பார்க்கு கொஞ்சம் எஜுகேட்டட் பீப்புள், அவனுக்கு கொஞ்சம் வெள்ளையாகிறானுங்க பாருங்க. நான் இப்போ ரேசிசம் சொல்கிறேன்னு, ஆனால் அப்படிதான் பண்ணி வச்சிருக்கீங்க வீடியோவை. ஏன்? அப்புறம் தக்காளி விற்கிறாங்க, காய்கறி விற்கிறாங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்தா தெரியும் காய்கறியில், ஆனால் மனுஷங்களில் வந்து தெரியாது. அப்புறம் பசங்க வந்து பீச்சில் ஃபுட்பால் ஆடுறானுங்க. அங்கிள் தப்பா விளாட்னா எப்போ எந்த கார்டு கொடுக்கணும்னு தெரியுமா? அதான் ரெட் கார்டு போன வருஷம் பிரதீப் கொடுத்தாங்கல்ல. அப்புறம் பஸ்ஸு. சரி, இதெல்லாம் இதெல்லாம் பண்ணீங்க. ஆள் ஆளுக்கு ஒரு நியாயம் பேசுவானுங்க. வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வளவலான்னு இருக்காம மிளகா பஜ்ஜி மாதிரி சுருக்குன்னு கேட்கணும்பா. ஓகே. அதுக்கப்புறம் சலூனு. என்ன உங்ககிட்டயும் சொல்றதுக்கு கருத்து இருக்கா, உங்ககிட்டயும் சொல்றதுக்கு கருத்து இருக்கா அப்படின்ற அந்த டைலாக் வந்து எதுக்காக வரணும்? அது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப தப்பான டைலாக் அது. அது நீங்கள் வந்து ஒரு சோஷியல் சொன்னா வந்து இதை வந்து இதை யாரும் வந்து கண்டுக்க மாட்டாங்க, இதை அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இவங்களுடைய உள் மனசுல ஒளிஞ்சிருக்க விஷயம் அதில் வெளியே வருது பாருங்க. உன் மனசுலயும் உனக்கும் ஒரு கருத்து இருக்காடா, நீயும் சொல்ல போறியா சொல்லு அப்படின்ற மாதிரி. அதை வந்து வேற மாதிரி சொல்லியிருந்தா அது வேற மாதிரி ஆயிட்டு இருக்கும். ஆனால் வந்து இந்த இதுல இது விஜய் சேதுபதி இந்த மாதிரி சாதாரணமாக சொன்னதுனால அது வந்து அப்படியே சாதாரணமாக போயிடுச்சு. ஆனால் அதை பார்க்கும்போது எனக்கு ஃபீலிங் ஆச்சு, இது வந்து ரொம்ப தப்பான ஒரு டைலாக், தப்பான ஒரு இது. வீக் டேஸில் எகிருவாங்க, வீ வீக்கெண்ட்ஸில் பம்முவாங்க. சரிங்க சார் அப்படின்றார், சரிங்க சார், சரிங்க சார் அப்படின்றார். அதாவது என்ன சொல்கிறது, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இலக்குகள் தெரிஞ்சுக்கணும், கடினமாக உழைக்கணும், அதெல்லாம் வந்து அதெல்லாம் நல்ல டைலாக்ஸ் தான். எனக்கு பிடிக்காத இந்த ஒரே ஒரு விஷயம் வந்து காமன் பீப்புள் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து அந்த அவங்கள வந்து அப்படி ஏன் காட்டுறீங்க? அவங்க வந்து ஒரு டிரைவர் சொல்கிறாரு, அதுக்கப்புறம் ஒரு இவர் சொல்கிறாரு, ஒரு அவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு காய்கறி விற்கிற அக்கா சொல்கிறாங்க, ஒரு அதாவது அதில் வந்து அவங்க ஒரு அவங்களுடைய உள் மனசு அதில் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு அந்த காட்டின அந்த பார்க்கில் ஓடுறவங்க அவங்க கொஞ்சம் எஜுகேட்டட், கொஞ்சம் இதுவானவங்க. ஏன் ஏன் இந்த மாதிரி அந்த சோஷியல் டிஃப்ரென்ஸை வந்து நீங்கள் ஏன் இந்த மாதிரி போர்ட்ரே பண்ணுறீங்க? அதான் வந்து எனக்கு புரியல. சமூக நீதி அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் வந்து உண்மையிலேயே இந்த ஷோ எடுக்கிறவங்க இந்த மாதிரி ஆளுங்க, இந்த கிரியேட்டிவ் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து சமூக நீதி அப்படின்றது என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதுதான் இந்த வீடியோவில் நான் பார்த்த விஷயம். விஜய் சேதுபதியை பற்றி ஆரம்பித்து அவருடைய சிரிப்பை பற்றி ஆரம்பித்து வேற எங்கேயோ கொண்டு வந்து முடிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் அந்த வீடியோவை கூர்மையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். யோசிச்சு பாருங்க.